கேட்பாங்க, ஒரு தொகுதி கூட வெல்லலையில, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லையில, ஒரு எம்பி கூட இல்லையில, யாரு இந்த புதுசா வந்த சில்லு வண்டு? நாம் தமிழர் கட்சிக்கு எம்பி இல்ல எம்எல்ஏ இல்லைங்கிறது பிரச்சனை இல்ல. எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்களுடைய உரிமையை பத்தி பேசுவதற்கு ஒரு எம்பியும் இல்ல, ஒரு எம்எல்ஏவும் இல்ல. அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வட்ட வட்டம் ஒரு தேர்தல் மிஸ் பண்ணாம ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் போட்டியிடுறோம். யாருக்காக போட்டியிடுறோம்? உங்களுக்காக போட்டியிடுறோம், தமிழ்நாட்டு மக்களுக்காக போட்டியிடுகின்றோம். கல்யாணத்துல கல்யாண மாப்பிள்ளை ஒரு வெள்ளை குதிரை மேல வர்றாரு. கல்யாணத்துக்கு வந்த உறவுகள் எல்லாம் மாப்பிள்ளைய பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய குதிரை, சே நம்ம தான் அழகா இருக்கும் போல, நமக்கு தான் மாலை நல்லா சூட்டா இருக்கு போல, சே நம்ம தான் வந்து கெத்தா இருக்கோம், ஹீரோ மாதிரி இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டே வருது. கடைசியில பாத்தீங்க அப்படின்னா மண்டபமே வந்துருச்சு, கல்யாண மண்டபமே வந்துருச்சு. கடைசியில கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை மட்டும் தனியா போறாரு, மண்டபத்துக்கு வெளியே குதிரை மட்டும் தனியா இருக்கு. அதே மாதிரி மண்டபத்துக்கு வெளியே எப்படி இந்த குதிரை தனியா இருக்கோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இந்த தற்குறி வெட்டி கழகம் கமலஹாசன் கட்சி மாதிரி ஆள் அட்ரஸ் இல்லாம தமிழ்நாடு அரசியல் ஆள் அட்ரஸ் இல்லாம போக போகுது. அண்ணாதுரை இறந்துருவாரோ அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடே கண்ணீர் கடல்ல தத்தளிக்கும் போது அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட் முன்னாடி ஒரு குள்ள நெறி அண்ணாதுரை செத்து போனா அடுத்த ஆட்சியை எப்படி கைப்பற்றுவது, திமுக என்ற கட்சியை எப்படி கைப்பற்றுவது என்று திட்டம் போட்டு கொண்டிருந்தது. அந்த குள்ளநரி வேற யாரும் இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தந்தை மு கருணாநிதி. மு கருணாநிதி தன் கட்சி தலைவர் எப்பொழுது சாவா, அண்ணன் எப்ப சாவா, திண்ண எப்ப காலியாகும் என்று காத்து கொண்டிருந்த கருணாகம் கருணாநிதியா தமிழர்களுக்கு தலைவராக இருப்பது தலைவராக இருப்பது. கருணாநிதியை ரொம்ப திட்டுறாங்க, நான் திட்டுவேன். காரணம் என்ன? அண்ணாதுரையினுடைய முகத்தை கடைசியாக பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தாய் வழி பாட்டன், என்னுடைய தாத்தா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து நாற்பது பேரை கூட்டிட்டு போய் லாரியில கூட்டிட்டு போய் அண்ணாதுரையினுடைய இறுதி முகத்தை பார்த்து இறுதி அஞ்சலி செலுத்திய உண்மையான திமுக குடும்பத்திலிருந்து வந்த நான் நான் திமுகவின் பச்சை துரோகத்தை தமிழர்கள் முன்னாடி எடுத்து காட்டுறேன். நான் திருந்தியதை போல அன்பே என்னுடைய மக்களே, அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களை, நீங்கள் திருந்துங்கள், திருந்துங்கள். பேச மாட்டாங்க. கருணாநிதி, அண்ணாதுரை, ராமசாமி, ஈவே ராமசாமி, இதோட தமிழ்நாடு வரலாறு முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தெரியுமா, மேட்டூர் அணையிலிருந்து நாம பேசுறோம். மேட்டூர் அணை யாரால கட்டப்பட்டது? பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. மேட்டூர் அணையை கட்டியது இந்த கொங்கு நாட்டு சிங்கம், கொங்கு நாட்டு தங்கம், நம்முடைய தாத்தா டாக்டர் ப சுப்புராய பரமசிவ கவுண்டருடைய மகன் டாக்டர் சுப்புராயன். டாக்டர் சுப்புராயனை அதிமுக காரர் கவுண்டர் தான், கவுண்டர் தான். பேசுவாரா? எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? இதுவரைக்கும் பேசியிருக்கிறாரா? பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க. திமுக பேசுமா? பேசாது. காரணம் என்ன? சுத்த தமிழன் பா சுப்புராயன். இருபது ஆண்டுகளாக மேட்டூர் அணையை கட்டுவதற்கு சிக்கல் நடந்து கொண்டிருக்கிறது. பரமசிவ கவுண்டருடைய மகன் சுப்புராயன் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சராக ஆகிறார், தமிழ் முதலமைச்சராக ஆகிறார். அப்போ வருது மேட்டூர் அணை பிரச்சனை வருது. அப்போ ஒன்னேகால் கோடி ரூபாயை ஒதுக்கி மேட்டூர்ல அணையை கட்ட வேண்டும் என்று அதற்கு நிதி ஒதுக்கி தமிழ்நாடு விவசாயிகளுடைய தலையெழுத்தை மாற்றிய புண்ணியவான் டாக்டர் சுப்புராயன். டாக்டர் சுப்புராயன் நாம் தமிழர் கட்சி மேடையை தவிர வேற எங்கேயுமே இவரை பேசவே மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஆத்தூர் தனி தொகுதிங்க, இதுல போய் சுப்புராயன் அவர்களை பேசாட்டின்னு பேசணும், பேசணும். இங்க பறையனும் படையாட்சியும் ஒன்னா நிக்கணும், தேவரும் தேவேந்திரரும் ஒன்னா நிக்கணும். இந்த திருட்டு திராவிட குள்ளநரி எங்க இருந்து வந்தானா அங்கே திரும்ப போயிருவான், திரும்ப போயிருவான். யோசிச்சு பாருங்க, விவசாயிகளோட பிரச்சனையில யோசிச்சு பாருங்க. கொள்முதல் விலை இல்லை. நம்ம மரவள்ளி கிழங்கு விவசாயிகள் மட்டும் இல்ல, நெல் விவசாயிகளை பாருங்க, விவசாயிகளை பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒட்டு மொத்தமா நெல் உற்பத்தி வெறும் இருபது லட்சம் டன்னு தான், வெறும் இருபது லட்சம் டன்னு தான். ஆனா இவங்க தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகால பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த நெல் உற்பத்தி என்பது ஒன்றரை கோடி டன்னுக்கு மேல. நம்ம இருபது லட்சம் டன்னு, ஆந்திர பிரதேஷ்காரன் ஒன்றரை கோடி டன் உற்பத்தி பண்றான். நெல்லு நெல் உற்பத்தி பண்றான். எப்படி எப்படி தெலுங்கானாவை ஆந்திர பிரதேச மான தெலுங்கன் ஆள்றான், கர்நாடகாவை மானமுள்ள கன்னடன் ஆள்கின்றான். ஆனால் என் தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் தமிழ்நாட்டை உங்கள் தமிழ்நாட்டை மானமுள்ள தமிழ்நாட்டுக்காரனுக்கு கொடுக்காமல் இந்த கொள்ளையடிக்கக்கூடிய திருட்டு திருட்டு திராவிடம் என்றால் திருட்டு, திருட்டு என்றால் திராவிடம், இந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஐம்பது ஆண்டுகளா மாத்தி மாத்தி கொடுத்து விட்டீர்கள். இதான் காரணம், இதான் காரணம். நாம் தமிழர் கட்சி வருது. என்ன செய்யறோம்? என்ன செய்யறோம்? முதல்ல விவசாயிகளுக்கு அவங்களுடைய நிலத்தை உரிமையாக்குறோம். என்னங்க இது புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா தான் இருக்கும், புதுசா தான் இருக்கும். உழுபவர்களுக்கே நிலம் சொந்தம். இந்த சட்டம் எப்ப வந்துச்சு? எல்லாரும் சொல்லுவாங்க நில சீர்திருத்த சட்டம் காமராஜர் காலத்துல வந்துச்சு, நில உச்சவரம்பு சட்டம் காமராஜர் காலத்துல வந்துச்சு. ஆமா வந்துச்சு, வந்துச்சு. ஒரு குடும்பத்துக்கு ஐந்து நம்பர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திற்கு முப்பது ஸ்டாண்டர்ட் ஏக்கர் நிலம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டாரு. காமராஜர் மட்டும் இல்ல, டாக்டர் சுப்ராயன் மட்டும் இல்ல, பிச்சை ஏந்திருப்போம் நம்மளாம், பிச்சை ஏந்திருப்போம். இந்த இவங்கள இவங்க ஆட்சி முறையை பார்த்தா அப்படி ஆயிருக்கும். இந்த நில சீர்திருத்தம் காமராஜ் அவர்கள் கொண்டு வராரு. அடுத்து பத்து வருஷம் கழிச்சு கருணாகம் கருணாநிதி கிட்ட ஆட்சி போகுது.
உழுபவர்களுக்கே நலம் சொந்தம் அப்படிங்கிற ஒரு சட்டம் வருது. மிகை நிலங்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கணும், அரசாங்கம் அந்த நிலங்களை எல்லாம் நிலமற்றவர்களுக்கு பிரித்து கொடுக்கணும் என்ற சட்டம் வருது. அந்த சட்டம் எங்க போகுது? குடியரசுத் தலைவர் கிட்ட ஒப்புதலுக்கு போகுது. இந்த சட்டம் மட்டும் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்று தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சட்டமாக மாறி இருந்தது அப்படின்னா இன்னைக்கு விவசாயிகள் பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு இருக்க மாட்டாங்க. விவசாயிகள் தற்கொலை பண்ணி இறந்து கொள்கின்ற, தற்கொலை செய்து கொண்டு மரணிக்கிற நொடியில இருந்திருக்க மாட்டாங்க. விவசாயிகள் கேரளாவை போல மதிப்பு மிகு மதிப்பு மிகு விவசாயிகளாக இருந்திருப்பாங்க. நாம் அதை தொலைச்சிட்டோம். நாம் தமிழர் கட்சி அதுல இருந்து மீண்டு எழணும்னு நினைக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கேரளாவின் முதலமைச்சராக இருந்த அச்சுத மேனன் வயலில் இறங்கி பாடுபவர்களுக்கு பாடுபடுபவர்களுக்கு நிலம் சொந்தம் என்ற சட்டத்தை இயற்றினார். ஒரு வருஷத்துல கிராம பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பத்து சென்ட் நிலம் மனையோட பட்டாவோட, நகர பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழு சென்ட் நிலம், நகராட்சியில் இருக்கக்கூடிய மலையாளிகளுக்கு அஞ்சு சென்ட் நிலம் மனையோட பட்டாவோட. கேரளாவுல நில சீர்திருத்த சட்டம், உச்சவரம்பு சட்டம் செயல்படுத்தப்படுது. தமிழ்நாட்டுல ஏன் நில உச்சவரம்பு சட்டம் செயல்படுத்தப்படவில்லை? இந்த கேள்வியை நாங்க வைக்கிறோம். இதுல இருந்து கொண்டு வரோம், லேண்ட் ரிஃபர்மேஷன்ல இருந்து கொண்டு வரோம், நில சீர்திருத்தத்தில இருந்து விவசாயிகளுடைய வாழ்க்கையை கொண்டு வரோம். நாங்க வந்த விவசாயிகளை நல்லா வாழ வச்சிரோம். எப்படி வாழ வைப்போம்? இப்படி வாழ வைப்போம், இப்படி வாழ வைப்போம். நாங்க வந்தா மேட்டூர்ல தண்ணி வரும், காவேரியில தண்ணி வரும். எப்படி வரும்? எப்படி வரும்? அவன் மேட்டூர்ல இருந்து தண்ணி கொடுக்கலையா? காவேரியில இருந்து நெய்வேலி மின்சாரம் போகாது. நம்மளுடைய நெய்வேலியில இருந்து கர்நாடகா கர்நாடக மின்சாரம் போகாது. இப்படித்தான் வரும். நாம உண்மையான தமிழர்களுக்கு வாக்களிப்போம், வாக்களிப்போம், தமிழர்களுக்கு வாக்களிப்போம், தமிழர்களை ஆள வைப்போம் என்கின்ற ஒரு நோக்கத்தோட இருங்க. எங்களெல்லாம் பேசுவாங்க, நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை தெரியாதா? டம்மி வேட்பாளர்களை நிறுத்துகிறார், டம்மி வேட்பாளர். ஏன் நான் நான் விடுங்க, என்னை விடுங்க, என்னுடைய அக்கா இருக்கிறாங்க மோனிஷா சின்னத்துரை அவர்கள் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியை பத்தி இங்க இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்ட மேடையில நேரடி விவாதம் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. திமுக வேட்பாளர் அதிமுகவில் இருக்கக்கூடிய இன்னாள் எம்எல்ஏ எங்கள் அக்கா மோனிஷா அவர்களுடைய விவாதம் செய்வதற்கு தயாரா? தயாரா? உன் கட்சியே உன் கட்சியே ஆரிய டம்மி, திமுக என்ற கட்சியே ஆரிய டம்மி. மோடிக்கும் அமித்ஷாவுக்கு கன்ஃபியூஷன், இப்ப குழப்பம். என்ன குழப்பம்? யாரு நமக்கு சிறந்த அடிமையா இருப்பாங்க, எடப்பாடி பழனிசாமியா இல்ல மு க ஸ்டாலினா அப்படிங்கிற குழப்பம். எல்லா சட்டத்தையும் எடப்பாடியை விட ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ஸ்மூத்தா பண்றார், ரொம்ப சரியா பண்றார். ஆரியத்தின் கொத்தடிமையாக இருக்கிறார். அகநானூறுல ஒரு பாடல் வருது, முரண்படு வடுகர் முன்னிற மோரியர். அப்படின்னா என்ன அர்த்தம்? மௌரிய அரசர்கள் வந்தாங்க, படையெடுத்து வந்தாங்க. அதற்கு உதவியது யாரு? முரண்மிகு வடுகர். வடுகர்கள் நம்மோடு இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே முரண்பட்டு கொண்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம சொல்லல, அகநானூறு பாடல் சொல்லுது, சங்ககால பாடல் சொல்லுது.
வடக்கையில இருந்து வடக்க வர்றானா அவனுக்கு ரூட்டு போட்டு கொடுக்கிறதே வடுகர் தான் என்று சங்ககால நூல் சொல்கின்றது. இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, எஸ்ஐஆர் கொண்டு வரான், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இதை கேரளா அரசு தடை செய்தே, கேரளா அரசு என்னால பண்ண முடியாது, இது என்னுடைய மனித வள ஆற்றலை குறைக்கின்ற பாதிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது, ஒரு செயலாக இருக்கிறது, நான் செயல்படுத்த மாட்டேன் என்று கேரளா சொல்லுது. மு க ஸ்டாலினுக்கு வாய் இல்லையா? ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? மு க ஸ்டாலின் எஸ்ஐஆர் செயல்படுத்த மாட்டேன் என்று சொன்னாரு. அவர் முதற்கொண்டு முப்பத்தி மூணு அமைச்சர்களும் திகார் சிறையில கழிதிம்பாங்க, தியாகியா மாறிடுவாங்க. காரணமா தான் எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுல செயல்படுத்துறதுக்கு ஒரே காரணம் மு க ஸ்டாலின் அவர்கள் மோடி கூட இணைஞ்சு கைகோர்த்து போறதான் காரணம். நம்மள சொல்லுவாங்க, நம்மள சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சா பாஜக வரும். பாஜக எப்படி வரும்? பாஜக எங்க இருக்கு? எங்க இருக்கு பாஜக? பாஜக வராது. அதிமுக என்ற கட்சியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இருக்க போவதில்லை. காரணம் என்ன? அதிமுக என்ற கட்சிக்கான தேவை எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? அண்ணாவளி திராவிடம் என்று சொல்றாரு, அண்ணாவளி திராவிடம் என்று சொல்றாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. காரணம் என்ன? காரணம் என்ன? இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஒரு ஒரு கம்பெனி முதலாளி கூட காசு கொடுக்கல. திமுகவுக்கு அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி எலக்ட்ரல் பாண்டு மூலமா வருது, பாண்டு மூலமா வருது. அதிமுகவுக்கு வெறும் ஆறு கோடி தான், வெறும் ஆறு கோடி தான். நம்பல, நம்பல. நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு வந்துருலாம் கேட்காதீங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு பைசா கொடுக்க மாட்டான். உங்களை விட அவனுக்கு தெரியும், மக்களை விட மக்கள் வளங்களை சுரண்டி கொழுக்கக்கூடிய தனிப்பெரும் முதலாளிகளுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி ஒரு செங்கலை உருவிச்சுனா நாம் தமிழர் கட்சியின் எம்எல்ஏ ஒருத்த ஒருத்த சட்டமன்றத்துக்குள்ள போனா கூட நம்மளுடைய டவுசரை உருவி தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டிடுவான் என்று தெரியும். அதனால நாம் தமிழர் கட்சி காசு கொடுக்க மாட்டாங்க, மாட்டாங்க. அதிமுகவுக்கு கொடுக்கல. காரணம் ஒண்ணுதான், இனிமேல் அதிமுக எந்திரிக்காத, அதிமுகவுக்கான தேவை இல்லை அப்படிங்கறத அவன் முடிவு பண்ணிட்டான், அவன் முடிவு பண்ணிட்டான். அதனால அண்ணாவளி திராவிடம் இங்க இருக்கக்கூடிய மாற்று மொழியை சேர்ந்த தனிப்பெரும் முதலாளிகள் ஏதாவது காசு கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு கிடக்கிறார். அதனால என் தாய் தமிழ் சொந்தங்களே, ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு விஷயம் தான். நான் இன்னைக்கு ரெக்கார்டு படி பேசுறேன், ரெக்கார்ட் படி பேசுறேன். நமக்கு இந்த தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஐம்பது ஆண்டுகள் ஆச்சு இந்த திராவிட ஆட்சியில. ஒவ்வொரு முறையும் அக்கா கூட சொன்னாங்க, ஆயிரம் அடிக்கு மேல கீழே நிலத்தடி நீர்மட்டம் போயிருச்சுன்னு சொல்றாங்க. காரணம் யாரு? நம்மளுடைய இயற்கை வளத்தை கொள்ளையடிக்க கொடுத்தோம், காவு கொடுத்தோம் இவர்கள் கிட்ட. இவர்கள் என்ன செஞ்சாங்க? பழனி பாபா அவர்கள் ஒரு ஒரு பேட்டியில சொல்றாங்க, ஒரு நிகழ்ச்சியில சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? குவைத்துல ஒரு க்ரூட் ஆயில் எழுபத்தஞ்சு பைசாக்கு வித்துக்கிட்டு இருந்த காலத்துல சேலத்தோட மேக்னசைட், நீங்க உங்க பாஷையில சொல்றதா இருந்தா வெள்ளை கல்லு, வெள்ளக்கல்லு, இத்தினூண்டு வெள்ளக்கல்லு நூத்தம்பது ரூபாய்க்கு போச்சு, நூத்தம்பது ரூபாய்க்கு போச்சு. எம்ஜிஆர் அவர்கள் நினைச்சிருந்தா வட இந்தியன் கிட்ட இருந்து, டால்மியா கம்பெனி கிட்ட இருந்து, சர்மாஜி கம்பெனி கிட்ட இருந்து நாம் அதை தட்டி பறிச்சிருக்கலாம், தட்டி பறிச்சிருக்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் நினைச்சிருந்தா மேக்னசைட்டை வச்சு ஒரு கவர்மெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சு அங்க இருந்த எல்லா லாபத்தையும் இந்த சேலம் மாவட்ட மக்களுக்கு தூக்கி வாரி கொடுத்திருக்கலாம். ஆனா எம்ஜிஆர் செய்யல. காரணம் என்ன தெரியுமா? இந்த நாலு முதலாளிகள் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சாங்க. எப்போ? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டே ஆயிரத்தி இருநூறு கோடி தான். நம்மளை விட இருநூறு கோடி அதிகமாக லாபம் ஈட்டினார்கள். எம்ஜிஆர் அவர்களால செய்ய முடியல. காரணம் என்ன? அவர் மலையாளி, நமக்காக செய்ய மாட்டார், செய்ய மாட்டார், செய்யல. எம்ஜிஆரே செய்யாத ஒரு விஷயத்தை எடப்பாடி வந்து செஞ்சிருவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எடப்பாடியை தூக்கி போடுங்க. ஒரு காலத்துல அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எனக்கு எதிரிகளே இல்லை என்று சொன்னாங்க. இன்னைக்கு அந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடியட்டும், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தமிழ்நாட்டில் அதிமுக என்ற கட்சியே காணாமல் போக போகிறது. உண்மையிலே தான் நடக்கும். எஸ்ஐஆருக்கு கொடுக்குறாங்களே எஸ்ஐஆர். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், வருஷம் வருஷம் தேர்தல் கமிஷன் வாக்காளர் பட்டியலை ரிலீஸ் பண்றீங்க. அப்ப செத்து போனவங்க யாரு, இடம் மாறினவங்க யாரு, எதுவுமே தெரியாம சும்மா காப்பி அடிச்சுக்கிட்டு ஜெராக்ஸ் காப்பி போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்களா? வாக்காளர் பட்டியலை என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க? ஒவ்வொரு மாசம் காசு வாங்குறீங்களே, சம்பளம் வாங்குறீங்களே, சம்பளம் வாங்குறீங்களே, ஏன் உங்களால் இதை செய்ய முடியல? செய்ய முடியல. இத்தனை வருஷம் இருபத்தைந்து ஆண்டு காலம் ஒரு வேலையும் செய்யாம இருந்துகிட்டு இன்னைக்கு ஹிந்திக்காரன் பெருகி போயிட்டான். எப்படியாவது பாஜக தமிழ்நாட்டுல வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே காரணம், ஹிந்திக்காரனுக்கு ஓட்டு உரிமை கொடுக்க போறாங்க. அதுதான் இந்த எஸ்ஐஆர் செய்யக்கூடிய வேலை. நீங்க திருந்த மாட்டீங்க. வடகன் ஐம்பது வருஷம் ஆண்டுட்டான் பாத்தீங்களா, அடுத்து மோரியர்கள் வடக்கர்கள் வந்து ஆளுவாங்க. அதுக்கு தான் நீங்க வழிவகை செய்ய போறீங்க. அப்ப வந்து ஐயோ அம்மானு கதறுவீங்க. அன்னைக்கு உங்களுடைய கண்ணீரை துடைக்க போகின்ற பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். உங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் உங்களுடைய கரங்களை பிடித்து அழுகாத நான் இருக்கேன்னு சொல்ல போறார், சொல்ல போறார். யோசிச்சு பாருங்க. வாக்காளர் வந்த உடனே உடனே சிஎம் ஆயிருவாங்கன்னு கேட்க கூடாது. முதல்ல நகராட்சி, ஆத்தூர் நகராட்சி வார்டு செயலரா வருவாங்க, வார்டு கவுன்சிலரா வருவாங்க. தண்ணி வரல, ரோடு சரியில்லை, ஸ்ட்ரீட் லைட் சரியில்லை, தம்பி தண்ணி சரியில்லைப்பா, தண்ணி வரலப்பா, தண்ணி வந்து எட்டு நாள் ஆகுது. எட்டா? கியா கியா செய்ய கியா செய்ய கியா செய்ய பையா? உனக்கு ஒண்ணு புரியாது. தமிழே வேகமா பேச நம்ம ஆளுகளுக்கு புரியாது. அவன் ஹிந்தியில பேச நீ என்ன பேசுவ? அவனை வார்டு கவுன்சிலர் ஆக்கிட்டு நீங்க வந்து வாக்காளர்களாவே இருக்க போறீங்க, வாக்காளராகவே இருக்க போறீங்க. உங்களுக்கு தெரியாது.
இதை உண்மையிலே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் என்கின்ற திட்டத்தை எதிர்க்கிறது. ஸ்டாலின்லாம் இன்னைக்கு அவருடைய வீட்டுல ஹிந்தி டியூஷன் வாத்தியார வச்சுக்கிட்டு ஏ காவுமே ஏ கிசான் ரகுதா தான் ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சிட்டார் ராஜா. நீங்க சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அதான் உண்மை. இந்தி வாக்காளர்கள் கிட்ட ஹிந்தியில வாக்கு கேட்பது எப்படி? P K Sekar Babu Stalin Hindi tuition வச்சுக்கிட்டாங்க வச்சுக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய, அதெல்லாம் கேட்காதீங்கப்பா. கம்பராமாயணத்தை எழுதினவர் சேக்கிழார்னு சொன்னவருக்கு ஹிந்தி எப்படி வரும்? வராது. அதுக்குத்தான் பாஜக காரங்களை பக்கத்திலே வச்சிருக்கிறார். புரியுதா? இந்த ஹிந்திக்காரனை ஒழிக்கணும். இங்க இருக்கக்கூடிய வழக்கொள்ளை எல்லாம் ஒட்டு மொத்தமாக நாம விரட்டி அடிக்கணும். நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு விவசாயி தான். நான் பெருமைக்கு சொல்ல, நான் இந்த கட்சியில இருக்கேன் அதனால சொல்ல. எங்க அண்ணா அருளினியன் சொன்னாங்க பாருங்க, வரலாற்றுல புரட்சி நடக்குது. மணி அப்ப மணி இப்ப ஒன்பதே கால் ஒன்பதே கால் மணிக்கு ஆத்தூர் தெரு வீதிகள்ல ஒரு பெண்ணு வேட்பாளராக மேடையில உட்கார்ந்திருக்கேன். அந்த பெண்ணுக்கு வேட்பாளர் அறிமுகம் நடத்தி நான் ஒரு பெண்ணு கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். ஒன்பதே கால் மணிக்கு ஒரு பெண்ணு இத்தனை ஆண்கள் முன்னாடி அரசியல் பேச முடியும் என்கின்ற கனவை பத்து வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல யாராவது கனவு கனவுல தூக்கத்துல சிந்திச்சு பார்த்துருப்பாங்க. முடியாது, முடியாது. அதை செயல்படுத்தி காட்டி மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியல் தேர்தல் பங்கீடுகளும் சமபங்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்தியாவிலே வங்கத்து புலி மம்தா பானர்ஜினாலே மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியல் ஐம்பது விழுக்காடு கொடுக்க முடியவில்லை. ஆனால் தமிழர்களுக்கு என்று இருக்கக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் தலைவர், தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களுடைய தம்பி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உறுதி செஞ்சிருக்கார். மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியல்ல சமபங்கு. இப்போ ஆட்சிக்கு வரல, ஆட்சிக்கு வந்தா கல்வி வேலை வாய்ப்புகளை ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு உறுதி செய்வோம். அமைச்சரவையில ஐம்பது விழுக்காடு பெண்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உறுதி செய்வார். உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பெண்ணுக்கு அதிகாரத்தை, உங்களுக்கு நீங்களே ஒரு அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்றால் நீங்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் விவசாயி. கேட்பாங்க, ஒரு தொகுதி கூட வெல்லலையில, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லையில, ஒரு எம்பி கூட இல்லையில, யாரு இந்த புதுசா வந்த சில்லு வண்டு? நான் நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். சரி, எனக்கு ஒரு எம்பி இல்லை எம்எல்ஏ விடுங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எம்பி உருப்படியா இருக்காம்பா, ஒரு எம்எல்ஏ உருப்படியா இருக்காம்பா. யாராவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எம்எல்ஏல இவர் மக்கள் பிரச்சனைக்கு பேசிட்டாருங்க. ஆனா விடுங்க, சட்டமன்றத்துல இல்ல, இப்ப வீதிகள்ல வருவாங்களே ஓட்டு கேட்க, என்ன பேசுவாங்கிறீங்க? நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்ல, ஏன் ஆயிரம் ரூபாய் உன் சட்ட பாக்கெட்ல இருந்தா கொடுக்குற? நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், மக்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு வரி செலுத்துறாங்க, அது அரசு கஜானாவுக்கு போகுது. அந்த அரசு கஜானாவில இருந்து எடுத்து பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குற, அதுக்கு உங்க அப்பா பேரு கலைஞர் மகளிர் உரிமை தொகை. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இதை தவிர ஆயிரம் ரூபாய் கொடுத்தேங்கிறத தவிர வேற எதை சொல்லியும் ஓட்டு கேட்க மாட்டார்கள், கேட்க முடியாது, கேட்க முடியாது.
கேட்க வேற எந்த வேலையும் செய்யலைங்க உங்களுக்காக பேசுறதுக்கு. இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மேகதாட்டு அணைக்கு கர்நாடகாக்கார வாங்கிட்டான், அனுமதி வாங்கிட்டான். முல்லை பெரியாற்று அணையை திரும்ப கட்டணும் அப்படின்னு சொல்லி கேரளாக்காரன் உச்ச நீதிமன்றத்துக்கு போறான். இந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர்கள், நாற்பது எம்பிக்கள் யாராவது ஒருத்தர் இந்திய பாராளுமன்றத்துல போய் தமிழ்நாடு மக்களுக்காக பேசுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? ஒருத்தர் பேச மாட்டாங்க. அடிச்சு வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, ஒருத்தர் பேச மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எம்பி இல்ல எம்எல்ஏ இல்லைங்கிறது பிரச்சனை இல்ல. எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்களுடைய உரிமையை பத்தி பேசுவதற்கு ஒரு எம்பியும் இல்ல, ஒரு எம்எல்ஏவும் இல்ல. அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வட்ட வட்டம் ஒரு தேர்தல் மிஸ் பண்ணாம ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் போட்டிடுறோம். யாருக்காக போட்டிடுறோம்? உங்களுக்காக போட்டிடுறோம், எங்களுக்காக போட்டிடுறோம், நமக்காக போட்டிடுறோம், தமிழ்நாட்டு மக்களுக்காக போட்டியிடுகின்றோம். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களை, இறுதியாக இறுதியாக கல்யாணத்துல கல்யாண மாப்பிள்ளை ஒரு வெள்ளை குதிரை மேல வர்றாரு. கல்யாணத்துக்கு வந்த உறவுகள் எல்லாம் மாப்பிள்ளைய பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய குதிரை, சே நம்ம தான் அழகா இருக்கும் போல, நமக்கு தான் மாலை நல்லா சூட்டா இருக்கு போல, சே நம்ம தான் வந்து கெத்தா இருக்கோம், ஹீரோ மாதிரி இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டே வருது. கடைசியில பாத்தீங்க அப்படின்னா மண்டபமே வந்துருச்சு, கல்யாண மண்டபமே வந்துருச்சு. கடைசியில கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை மட்டும் தனியா போறாரு, மண்டபத்துக்கு வெளியே குதிரை மட்டும் தனியா இருக்கு. அதே மாதிரி மண்டபத்துக்கு வெளியே எப்படி இந்த குதிரை தனியா இருக்கோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இந்த தற்குறி வெட்டி கழகம் கமலஹாசன் கட்சி மாதிரி ஆள் அட்ரஸ் இல்லாம தமிழ்நாடு அரசியல் ஆள் அட்ரஸ் இல்லாம போக போகுது. கவலையே போடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான ஒரு இனப்போர். அந்த இனப்போர்ல தமிழ்நாட்டு மக்களே, உங்கள் வீட்டு பிள்ளைகளை எங்களை கரம் பற்றி நில்லுங்கள். இந்த திருட்டு பயல்களுக்கு, இந்த திருடர்களுக்கு நாம வைக்கக்கூடிய வேட்டு நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் போடக்கூடிய உண்மையான நேர்மையான ஓட்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தங்கைக்கு நன்றி. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின்.